ஹலோ, யாரு?
ஹலோ, நான் பாஸ்டர் பேசுறேன்.
ஹலோ, நீங்க யாரு?
பாஸ்டர் பேசுறேன் சர்ச்சில். ஐயா பேச. ஹலோ,
ஆ சொல்லுங்க சார். ஆ சொல்லுங்க சார்.
என்ன வீட்டுக்கு வந்துட்டியா?
ஆ வீட்டுக்கு வந்தேன் சார்.
என்ன தலைச்சுட்டுதா?
பரவாயில்ல, இப்போ வந்தோடனே ஒரு டீ குடிச்சேன்.
ஓ, என்ன சமையல் இன்னைக்கு?
மட்டன் எடுக்க போயிருக்காங்க சார்.
அந்த எங்களெல்லாம் கூட மாட்டேங்கிங்க.
வாங்க சார், இந்த தானே இருக்கு எங்க வீடு.
அப்படியா?
ஆமா.
போன தடவை வரும்போதே நான் சொன்னேன்ல உன்கிட்ட, எனக்கு ஃபோன் பண்ண அப்படின்னு சொன்னேன்.
உங்க ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லையே சார்.
கேட்டதுல.
அப்படியா? ஃபோன் பண்ணுன்னு என்னைய பார்த்தா சொன்னீங்களோ?
ஆமா, ஏதாவது குட் news வந்தா?
ஆமா சார், 3 months உங்ககிட்ட ப்ரைஸ் பண்ண அப்பவே.
ஏய், சொல்லவே இல்லையா?
அதான் சார் பிளஸ்ஸிங்னு சொல்றேன்ல, அந்த வீட்டுக்கு வந்து அந்த 2000 மிஸ்ஸிங் உங்ககிட்ட பேபிக்காண்டி ப்ரேயர் பண்ணேன்.
ஆ,
அப்பவே அந்த பிளஸ்ஸிங் எனக்கு கிடைச்சிச்சு.
சரி சரி.
அல்சருக்காண்டி ப்ரேயர் பண்ணேன், அப்பவும் எனக்கு அது கிடைச்சிச்சு.
ஆமா,
உடனே எல்லாமே கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்போதான்.
சரி சரி.
ரொம்ப டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்டு ரொம்ப அல்சர்ல விழுந்துட்டேன். அப்படி தாங்கவே முடியல அல்சர்.
ஆ,
3 இயர் தான் பண்ணின மறு வியாழக்கிழமையே எனக்கு அப்படி நல்ல உடம்பு சரியாயிருச்சு. ஆனா சாட்சிலாம் சொல்ற அளவுக்கு எனக்கு தைரியமே இல்லை. எல்லாரும் சொல்றப்ப எனக்கும் சொல்லணும் போல ஆசையா வரும். ஆனா சொல்ல மாட்டேன், அந்த தைரியம்லாம் என்கிட்ட இல்லை. உங்க பேர் என்ன சார்? அதையே வச்சு நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
ஒன்றும்
என்ன சார்?
இல்ல, உடனே உடனே அன்னைக்கு போன் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே உடனே போன் பண்ணிட்டேன்.
ஐயோ சார், உங்க நம்பர் என்கிட்ட கிடையாது.
சரி, நான் உடனே தானே சொன்னேன் போன்.
அப்படிதான் போன் பண்ணிருக்க மாட்டேன். என்கிட்ட பேலன்ஸ் தான் இருக்கவே இருக்காது. எங்க சார் எப்பவாச்சும் தான் போடுவாங்க. அதுவும் அதுவே அவங்களே பேசி முடிச்சிருவாங்க.
அது
ம் எங்கேயாவது பேசிடுவேன்னு அவங்களுக்கு டவுட்.
ஓ,
ம்
உனக்கு சுடி நல்லாவே இல்லை, வேறதான் சூப்பர்.
எல்லாருமே சொல்லிட்டாங்க சார், சாரி தான் சூப்பரா இருக்கு. ஆனா செட்டு எனக்கு சுடியை போட்டுட்டு வரதுக்கு தான் பெஸ்டா, அதாவது பெட்டரா தெரியுது. சாரி கட்டுறதுக்கு கெட்டுற நேரம் ஃபுல்லா கண்ணாடி முன்னாடி தான் நிக்கேன். ஆமா, அங்க வீட்டுல இருந்து அப்படியே நீட்டி நீட்டி பழகி எங்க அத்தை வீட்டுல வந்து நீட்டினா எங்க அத்தை பயங்கரமா தோசை விடுவாங்க. இப்ப தனியா வந்த பிறகு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே,
எங்க வீட்டாலும் அப்படிதான் சொல்லுவாங்க. சரி சார், இனிமேல் உங்களுக்காண்டி நான் சாரியே கட்டிட்டு வரேன் இப்போ.
ம் சரி சார்.
அப்ப நேரம் ரொம்ப அழகா இருக்கு.
இந்த சாரி அழகா இருந்துச்சா?
சரி.
Thank you so much.
உங்க முடியும் ரொம்ப அழகா இருக்கு.
ஐயோ, என் முடியெல்லாம் இங்க வந்து உப்பு தண்ணியில குளிச்சு கலைஞ்சிருச்சு சார்.
ஐயோ, நல்ல அழகா இருக்கு.
அங்க நல்ல தண்ணியில எல்லாம் செய்வோம்.
ம்.
திருநெல்வேலிக்கு அப்புறம் இங்க வந்தப்புறம் எல்லாமே உப்பு தண்ணி தானே எல்லாரும் புழங்குறாங்க.
ஆமா.
அதனால எவ்வளவு தண்ணிக்கே உப்பு தண்ணிக்கே அப்படியே போயிட்டே இருக்கு. அது தலையும் பின்னவும் மாட்டேங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்க. நீள முடியினால பேண்டுறதும் கஷ்டம், பின்றதும் கஷ்டம்.
அழகா இருக்கு.
Thank you, thank you so much.
சரி, ரொம்ப அழகா இருக்கு.
அது என் காலேஜுக்காண்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எடுத்தது.
அப்படியா?
ஆமா, சாரி கட்டணும்னு ஆசைப்பட்டப்போ காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது எடுத்தேன்.
ஓகே. நான் உங்களை வந்து இன்னைக்கு வீட்டில் ட்ராப் பண்ணிடலாம்னு நினைச்சேன்.
Thanks. ஆமா, எங்க அத்தையை நீங்க மீட் பண்ண போனீங்கல்ல,
நீ ரொம்ப அழகாவும் இருக்கு.
அதனாலதான் எங்க அத்தைக்கு பிடிக்கல என்னைய.
அப்போ அப்படியேதான். நீ எப்போ வந்து சர்ச்சுக்கு வர அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். நீ தான் என்னைய பார்க்க முடியாது.
ஆமா, எனக்கு வந்து மெசேஜ் சொல்லும் பொழுது அப்படி பார்த்தேன்னா தான் நான் கரெக்டா மெசேஜுக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா மெசேஜ் அப்படி கவனிக்கலன்னு அர்த்தம்.
நான் உன்னையே தான் பார்த்துட்டு இருக்கேன், நீ பார்த்துட்டே இருக்க மாட்டேன்.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு நீங்க எத்தனை கொஸ்டின் எல்லாம் கேட்டீங்க. ஆனா இன்னைக்கு மூணு எதையுமே மூணு கருத்தையுமே நான் சொல்லவே இல்லை. மனசுக்குள்ளேயே பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நிறுத்தினேன்.
ம். நான் எல்லா நேரமும் உன்னையே தான் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆமா, பாத்தீங்க, எனக்கு தெரியும் நல்லா. எங்க அத்தையும் சொல்லுவாங்க, சார் உன்னைய நீ சின்ன வயசுல வந்த நாள்ல இருந்து நீ தான் நல்லா மெசேஜ் கவனிக்கன்னு ஐயா உன்னை பார்த்து சந்தோஷப்படுவாங்க எப்பொழுதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? அதான் உன்னைய ரொம்ப அழகா இருக்கிறத பார்த்து அப்படி பார்த்துட்டே இருக்கேன்.
Thank you so much. ரொம்ப புகழ்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்லையே, உண்மையை சொல்ல தைரியமா இருக்கும், தைரியமா சொல்லுவீங்க.
ஏன்? சரி.
அப்பெல்லாம் இல்ல சார், தைரியம் தானே வேணும்.
அப்ப நான் உனக்கு கால் பண்ணலாமா?
ஆ சரி சார், கூப்பிடுங்க.
ஏமா?
இன்னைக்கு ஃபுல்லா என் ஹஸ்பண்ட் இருப்பாங்க, லீவு. நாளைக்கு வேணா கூப்பிடுங்களேன். ஒர்க்கிங் டைம் இல்லை ஒரு 12க்கு அப்புறம் சார்.
சொல்லிட்டு முடியுமா? ஒரு
அப்போ வரைக்கும் கஸ்டமர் வருவாங்க போவாங்க. அதுக்கு பக்கத்துல இருந்து ஒரு 1 2 o'clock வரைக்கும் ஃப்ரீ தான்.
ஒரு 30 மினிட்ஸா?
ஆ சரி சார்.
இன்னைக்கு ஃபுல்லாக ஃப்ரீயா?
ஆ ஆமாம், இருப்பாங்க.
ஈவினிங்?
ஈவினிங் இங்கேயே தான் இருப்பாங்க, இப்போ எங்கேயுமே போக மாட்டாங்க.
உடனே ரொம்ப தெரியுது.
அப்படியா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பார்ப்பீங்களா சார்? அதான்
நீ தான் பாருங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வந்துருவேனே.
நான் வந்து ஃபோன் நம்பர் வாங்கணும் வாங்கணும்னு எவ்வளோ நல்லா ட்ரை பண்ணியிருக்கேன் தெரியுமா? நீ ஓடி ஓடி.
ஆமா, எங்க அத்தைக்கு பயம் எனக்கு ரொம்ப.
ஓகே, நீ பார்த்துட்டே இருக்கீங்க சார்.
ஒரு செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க சார், பார்த்துட்டே இருங்க.
அவ்வளோ அழகா. அனுப்புவியா?
அனுப்புறதுக்கு போட்டோலலாம் நான் நல்லா இருக்க மாட்டேனே.
அப்படின்னா நேராக தான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும்.
லைவாவா? அவங்க உங்க வீட்டுக்கு தான் சார் வரணும். ஒரு வீடு கட்டுவீங்க.
பாரு பாரு,
உண்மைக்கு தானா?
உண்மையா?
சரி வந்துரும். உங்க வீடு எங்க?
இங்க சக்தி நகர்.
அந்த சர்ச் இருக்குல்ல சார், அங்கேயா?
அங்கேதான்.
அப்படிங்களா?
ஒரு நாள் வாயேன்.
இப்ப எங்கேயுமே பஸ்லயே அலையக்கூடாதாமே.
யா,
அதுவும் போக இப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் சார் ஆஃப்டர் மேரேஜ். எங்கேயும் போகக்கூடாது, ஃபோன் பேசக்கூடாது. நான் ஃபோன் பேசினா யார் யார்கிட்ட பேசினேன், என்னென்ன பேசினேன் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கும்.
எதுல?
என் ஃபோன்ல.
மொபைல் இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டா இருக்கு.
ஆமா,
திரும்ப பேசிட்டு இருக்கேன்.
பாஸ்வேர்டு தெரியுங்களா? புது நம்பர்ல இருந்து பேசுதான் அவங்களுக்கு நான் பேச நம்பிக்கை இல்லைன்னா தான் பாஸ்வேர்டை மாத்திட்டு யார்கிட்ட பேசுனேன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
இல்ல, இது ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கேன்.
ம் ஆமா சார், ஆண்ட்ராய்டு தான்.
போவோம். இப்போ நம்ம பேசுறது ரெக்கார்ட் ஆகிட்டா இருக்கு.
ஆமா சார், ஆமா.
எதுக்கு?
எதுக்கு நான் எங்க மம்மி கிட்ட பேசுவேன், எங்க அண்ணன்ட்ட பேசுவேன். நீங்க உள்ள தங்கை ஏதாவது சொல்லி கொடுத்து ஏதாவது அவங்க மம்மி எதுவும் பண்ணிடுவாங்களோ அதனால என் வீட்டால் யாருமே பேசக்கூடாது.
நம்ம டெலிட் பண்ணிடுறேன்.
ஜஸ்ட் மினிட்ஸ் நீங்க பேசி முடிச்சு அடுத்த செகண்டே டெலீட் ஆயிரும்.
எப்படி?
நான் போய் எல்லாத்துலயும் கால் ரெக்கார்டிங்ல இருந்து எல்லாத்துலயும் போய் செட் பண்ணி அனுப்பிச்சு வந்துடுவேன்.
இல்லடா, வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆயிடுச்சா?
ஆமா சார், வாய்ஸ் ரெக்கார்டிங் ஆகும். என் வீட்டுக்காரோட எனக்கு நாலேஜ் அதிகம். நான் எப்படினாலும் போய் டெலீட் பண்ணிட்டு வந்துடுவேன்.
சரி, அதான் டெலிட் பண்ணிடுறேன்.
ஆ சரி சரி. அப்புறம்
என் நம்பரை சேவ் பண்ணி வைக்கிறேன்.
அப்ப நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்?
நம்பரை மொபைல் பண்ணி வச்சுக்கலாம்.
Okay sir.
உன் lips ரொம்ப அழகா இருக்கும் மாப்பிள்ள.
ஐயோ, ம். அப்புறம்
ம்.
வர்ணனெல்லாம் நச்சுன்னு இருக்கு.
எப்படி?
வர்ணிக்கிறதெல்லாம் நச்சுன்னு இருக்கு சார்.
ஒண்ணே தானே சொல்லுது.
அதை தான் சொல்லுதேன். எல்லாம் கடவுள் கொடுத்தது சார்.
எனக்கு ரொம்ப பிடிக்காது.
Thank you so much. சாப்பிட வரீங்களா?
கூப்பிட்டா வருவேன்.
வாங்க இப்போ.
சாப்பாடு மட்டும் தானே?
சாப்பாடு வேற என்ன சார் வேணும்? பீர்.
ஒன்றா அதனால உங்க லிஸ்ட் ஒரு
ஆஹா.
வேற
ம்ஹும். இது எக்ஸ்ட்ராவா இருக்கே.
எப்படி?
எக்ஸ்ட்ராவா இருக்கே.
எங்க இருக்கு?
ஐயோ, இது இன் பிட்வீனாச்சே.
புரியல.
இதெல்லாம் நடக்கிறதா சார்?
ஏன்
ஏன்னா
தர மாட்டீங்களா?
அதெல்லாம் என் வீட்டாளுக்கு மட்டும்தான் சார்.
எப்படி?
அதெல்லாம் என் வீட்டாளுக்கு மட்டும்தான். ம்.
தர மாட்டீங்க போல.
ஆமா சார், சிட்டிலே வளர்ந்தாலும் ஒய்ஃப் ஒய்ஃப் தான்.
எப்படி?
சிட்டில வளர்ந்தாலும் ஒய்ஃப் ஒய்ஃப் தான், ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் தான்.
அது உண்மைதான்.
ஒருத்தங்களுக்கு தான் சார் எல்லாம். சரி சார், நான் பிறப்பேன்.